Tambaram அருகே தடம் புரண்ட சாக்கு ரயில். தாம்பரம் சானடோரியம் இடையே சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளானது. வாகனங்களை ஏற்றிச் செல்லும் சரக்கு ரயில் 3 பெட்டிகள் தடம் புரண்ட நிலையில் சரி செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வேறு வழித்தடத்தில் சரக்கு ரயில் பெட்டி தடம் புரண்டதால் மற்ற வழி தடங்களில் ரயில் சேவை பாதிப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த ரயில்வே அதிகாரிகள் விசாரணைக்கு மேற்கொண்டு வருகின்றனர். மாநகராட்சிகளில் 3 கவுன்சிலர்கள் மற்றும் உசிலம்பட்டி நகராட்சி தலைவரின் பதிவு பறிப்பு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தின் விதிமுறைகள் மீறி செயல்பட்டதாக 3 மாநகராட்சி கவுன்சிலர்கள் ஒரு நகராட்சி தலைவரை பதவி நீக்கம் செய்து நகராட்சி நிர்வாக துறை உத்தரப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையின் 189வது வார்டு கவுன்சிலர் பாபு, 5வது வார்டு கவுன்சிலர் சொக்கலிங்கம், தாம்பரத்தில் 40வது வார்டு கவுன்சிலர் ஜெயபிரதீப், உசிலம்பட்டி நகராட்சி தலைவர் சகுந்தலா ஆகியோர் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தொடர் செயின் பறிப்பு வழக்கில் கைதான நபருக்கு ஏப்ரல் 9 வரை நீதிமன்ற காவல். சென்னையில் ஒரே நேரத்தில் 8க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர் நகை பறிப்பு சம்பவத்தில் கைதான சல்மான் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வியாழன் அன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவருக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி வரை நீதிமன்ற விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. நகை பறிப்பு சம்பவங்கள் தொடர்பாக ஏர்போர்ட்டில் கழித்து ஜுரத் ஜாபர் ஆகியோர் போலீசார் கைது செய்தனர். ரயில் மூலம் தப்ப முயன்ற சல்மானை ஆந்திராவில் போலீசார் கைது செய்தனர். மம்முட்டி மோகன்லால் சபரிமலையில் பூஜை செய்தால் என்ன சர்ச்சை எழுந்தது. சபரிமலையில் மம்மூட்டிக்காக மோகன்லால் சிறப்பு வழிபாடு நடத்திய நிலையில் இது தொடர்பான ரசீது வெளியாகி சர்ச்சை ஏற்பட்டது. மம்முட்டி ஒரு முஸ்லிம் என்றும் அவருக்காக பூசை செய்யப்பட்டிருந்தால் மோகன்லால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. மத்தியமாம் செய்தித்தாளில் முன்னாள் ஆசிரியரான ஓ அப்துல்லா இஸ்லாமிய நம்பிக்கையாளர்கள் அல்லாவை மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Kaalai Udhayam News.